இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிசிட்டி டிமாண்டுங்கிறது it's a huge. இன்றைக்கி நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா two hundred and forty three gigawatt இன்றைக்கி இருக்குது. இதே வந்து டுவெண்ட்டி தேர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா four hundred gigawatt electricity demand வரப்போகுது. இந்த எலக்ட்ரிசிட்டி டிமாண்டுக்கு நம்ம ஒரு இண்டிவிஜுவல் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டுட்டோம்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இதுக்கு நம்ம தனியாக எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வீட்டிலேயே எக்ஸஸாக எரியக்கூடிய ஒரு லைட்டையோ இல்லை வீணாக ஓடக்கூடிய ஒரு ஏசியோ இதையை நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சாலே போதும், உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த கிளைமேட் சேஞ்சுக்கும் குளோபல் வார்மிங்க்கும் ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதமாக அமையும்னு என்னுடைய கருத்து. எலக்ட்ரிசிட்டி டிமாண்டுங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிறது ஒரு பெரிய டிமாண்ட் கிடையாதுங்க. ஏன்னா இன் ஃப்யூச்சரில் யூஎன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபாசில் ஃபியூல் எனர்ஜி ரெடியூஸ் பண்ணிவிட்டு ரினியூவபிள் எனர்ஜி வாங்குன்னு சொன்னாங்க. ஏன்னா கிளைமேட் சேஞ்சுக்கு ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டில் வரக்கூடிய பொல்யூஷன். ஸோ இப்போ இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷனை நம்ம வந்து renewable energy, solar power plant, விண்டெல்லாம் போட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணிடுறோம். இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் வரக்கூடிய பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணணுன்னா நம்ம வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ஈவியாக சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இது கடந்த அஞ்சு வருஷமாக உலகத்தில் இருக்கிற அத்தனை கண்ட்ரியுமே சொல்லிகிட்டு இருக்காங்க ஈவிக்கு மாறிடணும். ஒவ்வொரு கண்ட்ரியும் ஒவ்வொரு செட் ஆஃப் கோல் வச்சுருக்காங்க. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ்ல வந்து ஃபாசில் ஃபியூலில் ஓடக்கூடிய வாகனங்கள் எல்லாத்தையும் நிறுத்திட்டு நாங்கள் ஈவியில் ஃபுல்லாக அடாப்ட் ஆகிறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான முயற்சியும் போயிட்டுருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்க்க முடியும், ரோட்டில் நீங்கள் ஒரு நூறு வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பத்து வெஹிக்கிளாவது நீங்கள் ev பார்க்க முடியும். ஸோ அப்போ பார்த்துங்க, ஒரு பத்து சதவீதம் இன்றைக்கி அந்த ஃபாசில் ஃபியூலில் ஓடக்கூடிய வெஹிக்கிள் எல்லாமே ஈவியாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் ஒரு ev வாங்கிட்டீங்க, நான் ஒரு ev கார் வாங்கிட்டேன். இன்றைக்கி நார்மலாக உங்கள் வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கே வந்து நீங்கள் ஒரு ஐநூறு யூனிட் எக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துல ஒரு ev கார் வாங்கினீங்கன்னா அந்த ஒரு காருக்கு மட்டுமே மினிமம் நீங்கள் ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி யூனிட்ஸ் எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது யூனிட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துல ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து நாற்பது யூனிட் உங்களுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த டிமாண்ட் எங்கே போய் நிற்க போகுது? அப்போ இதற்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சேலஞ்ச் எப்படி நம்ம மீட் அவுட் பண்ண போகிறோம், இது ஒரு கொஸ்டின் மார்க். இந்த ev இண்டஸ்ட்ரி பெருசாக வளராததுக்கு ஒரே காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் சைடு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் தான். நீங்கள் வெஹிக்கிள் எடுத்துருவீங்க, ஒரு ev வெஹிக்கிள் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்லேருந்து செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் போக முடியும். நான் டூ வீலர் பற்றி பேசுகிறேன். அப்போ ஃபிஃப்டி டு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகிறீங்க. ஆனால் ஒரு வேலைக்கு போகக்கூடிய நபர் ஒரு ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து நூறு கிலோமீட்டர் அவர் போயிட்டு வரணுன்னா நீங்கள் ரெண்டு டைம் சார்ஜ் போட வேண்டியிருக்கும். அங்கே எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டி இருக்குதான்னு தெரியாது. ஸோ அதனாலேயே இன்றைக்கி மக்கள் வந்து ஈவியில் சுவிட்ச் வராதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் தற்சார்பில் நம்ம எலக்ட்ரிசிட்டியை நம்ம ஜென்ரேட் பண்ணிக்கலாம். எப்படின்னா solar நம்ம ரூஃப் டாப்பில் போட்டுக்கலாம். ரூஃப் டாப்பில் போட்டு நம்மளே வந்து solar எடுத்துக்கலாம். ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணும் பட்சத்தில் ஈவிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்காது. பட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா இந்த global warming and climate change தள்ளி போயிடும். அது வந்து ஒரு பெரிய பாதிப்பாக இருக்காது. ஏன்னா கார்பன் எமிஷனை பெரும் அளவில் நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணியிருப்போம். இப்போ இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது ஒரு பெரிய போராட்டமாக தான் இருந்தது. ஏன்னா இன்றைக்கி சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் வச்சீங்கன்னா அதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம்ங்கிறது கம்மி அப்படிங்கிறதுனால யாருமே அந்த துறை சைடு வர்றதுக்கு தயங்குறாங்க. ஏன்னா பத்து சதவீதம் வெஹிக்கிள் தான் இன்றைக்கி ஈவியாக கன்வெர்ட் ஆகிருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வெஹிக்கிள் வந்து சார்ஜ் போட்டாங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதில்ல. அதனால் மக்கள் தயங்கிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு முன்னெடுத்து எல்லாருமே வரணும். இங்கே என்னென்னா இந்த முரண்பாடு என்னென்னா, ஈவிக்கு சார்ஜ் போடுறதுக்கு எனக்கு ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு ev வாங்குறதை நிறுத்தி வச்சுருக்காங்க. ev வண்டி அதிகமாக வரலன்னு சொல்லிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இங்கே ரெண்டும் பேரலாக டெவலப் ஆகும் பட்சத்தில் தான் இந்த இண்டஸ்ட்ரி வந்து அடுத்த கட்டத்துக்கு வர முடியும். அதுக்கு நாங்கள் முன்னெடுத்து வச்சுட்டோம். நாங்கள் ரெண்டுமே பேரலாக கொண்டு வந்துட்டோம். ஈவியும் கொண்டு வந்துட்டோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கொண்டு வந்துட்டோம். ஸோ ஒவ்வொரு நபரும் இதற்கு அடாப்ட் ஆகணும். அடாப்ட் ஆகும் பட்சத்தில் ஒரு பெரிய ரெவல்யூஷனை நம்ம பண்ண முடியுங்கிறதுல எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ev வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய இன்னொரு சேலஞ்ச் என்னென்னு கேட்டிங்கன்னா கிலோமீட்டர் மைலேஜுங்க. ஒரு யூனிட்டுக்கு உங்களுடைய மோட்டர் கெப்பாசிட்டியை பொறுத்து மினிமம் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு ஆசை என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு லிட்ரு பெட்ரோலை நான் அடித்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போகிறேன். ஒரு பத்து லிட்ரு டேங்க் ஃபில் பண்ணேன்னா நான் ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் ev வெஹிக்கிளில் நான் சார்ஜ் போட்டேன்னா ஐம்பதுலேருந்து நூறு கிலோமீட்டர் தான் போக முடியுது. இது பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் இது தெரியுது. But we are in the beginning ஸ்டேஜுங்க. இந்த ev இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்டார்டிங் ஏரால இருக்கும். இன்னும் battery டெக்னாலஜி பெரிய அளவுக்கு வந்து க்ரோத் ஆகலை. அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வரணும்னா it should take time. இன்றைக்கி நீங்கள் ஒரு கிலோவாட் அவர் எலக்ட்ரிசிட்டி ஸ்டோரேஜ் பண்ணணும்னா அந்த பேட்டரியுடைய வெயிட் கிட்டத்தட்ட பத்து கிலோங்க. அப்போ நீங்கள் ஒரு யூனிட்டுக்கு நீங்கள் ஐம்பது கிலோமீட்டர் போக முடியும்னா, நீங்கள் ஐநூறு கிலோமீட்டர் போகணுன்னா நூறு கிலோ பேட்டரியை நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ டெக்னாலஜி அந்த அளவுக்கு தான் இருக்குது. இன்னொரு அஞ்சுலேருந்து பத்து வருஷத்தில் ஒரு சின்ன ஒரு ஒரு கிலோகிராம் இருக்கிற பேட்டரியில் நீங்கள் ஒரு பத்து யூனிட் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு வந்துடும். ஸோ we should wait. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் படிக்க போகிறவங்களா இருந்தால் போகிறவங்களுக்கு ஃபஸ்ட் சொல்லிடுறேன், நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு இண்டஸ்ட்ரி சூஸ் பண்ணுங்கள் இனி ஃப்யூச்சருக்கு. ரினியூபிள் எனர்ஜி செக்டார் ஒன்று, பிளாக் செயின் செக்டார் ஒன்று. இந்த ரெண்டு தான் வந்து ஃப்யூச்சருங்க. பிளாக் செயின்லேயே எடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் நிறைய சப்டிவிஷனெல்லாம் இருக்குது. என்னென்னா மிஷின் லேர்னிங் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இது எல்லாமே எடுங்க, future இருக்கிறது தான். எனர்ஜி செக்டாரில் ரினியூபிள் எனர்ஜி எடுங்க. ஏன்னா எலக்ட்ரிசிட்டிங்கிறது இன்னும் எத்தனை வருஷமானாலும் டிமாண்ட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்.